கோவை வரதராஜபுரத்தில் பிரிமியர் மில்ஸ் குழும் சார்பில் ரூபாய் 4 கோடி மதிப்பில் காந்தி நூற்றாண்டு நினைவு பள்ளியில் புதிய பள்ளி கட்டிடம் திறப்பு விழா கோயம்புத்தூர் சரக டிஐஜி சரவணசுந்தர் திறந்து வைத்தார். ஜவுளி மற்றும் நூற்பாலை துறையில் முன்னணி நிறுவனமான பிரிமியர் மில்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிகள் சமூக மேம்பாட்டிற்கான அதன் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புடன் புகழ்பெற்று விளங்குகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை வரதராஜபுரத்தில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியுடன் இணைந்து அதன் ஒரு பள்ளி கட்டிடத்தை கட்டி கொடுத்துள்ளது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் சரக டிஐஜி சரவணசுந்தர் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். விழாவில் காந்தி நினைவு நூற்றாண்டு நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் எம். சிவக்குமார், பிரிமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் தலைவர் ஜெகதீஷ் சந்திரன், இயக்குநர்கள் சபிதா சந்திரன், டாக்டர் கே.வி. ஸ்ரீனிவாசன், சாந்தி சீனிவாசன், கவிதா சந்திரன், ஆதித்ய சீனிவாசன், பொது மேலாளர் என். சுரேஷ்குமார், நிறுவனங்களின் மூத்த நிர்வாக பணியாளர்கள், காந்தி ஸ்மரக் நிதி நிர்வாக பணியாளர்கள், சமூக தலைவர்கள், கல்வியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டு திறப்பு விழாவை சிறப்பித்தார்கள்.
இறந்த உடன் காந்தி நினைவு நிதி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நினைவு நிதி இந்தியாவெங்கும் பல நிகழ்வுகளை, பல பள்ளிகள், கல்லூரிகளை நடத்தி வருகிறது. காந்தியுடைய நூற்றாண்டு விழா வகுப்பு துவக்கப்பட்ட இந்த பள்ளி காந்தி நினைவு நூற்றாண்டு பள்ளி. அதுக்கு கட்டிட வசதிகளை, கட்டிடம் மற்றும் கட்டிடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வசதிகள், மாணவர்கள் உட்காரக்கூடிய பெஞ்ச், டெஸ்க், கரும்பலகைகள் அனைத்தையும் இன்று நமக்கு நன்கொடையாக பிரிமியர் குழும நிறுவனங்களின் சார்பாக கொடுத்திருக்கின்றார்கள். காந்தி நினைவு நிதியின் சார்பாகவும் தமிழ்நாடு காந்தி நினைவு நிதியின் சார்பாகவும் அவர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு, தினக்கூலிகளுக்கு தரமான ஒரு கல்வியை வசதியான ஒரு வகுப்பறைகளை கொண்டு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அந்த ஆசையை இன்று நிறைவேறி இருக்கிறது. இந்த பகுதி மக்களுக்கு தரமான கல்வியை கொடுப்பதற்கு எங்களுடைய அந்த கமிட்மெண்ட்டையும் கூறிக்கொள்கின்றோம். இது நடுநிலை பள்ளியாக இருக்கக்கூடிய இந்த நடுநிலை பள்ளியை இன்னும் சில ஆண்டுகளில் உயர்நிலை பள்ளியாகவும் மேல்நிலை பள்ளியாகவும் மாற்றுவதற்கான முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். எப்படி நடந்தாலும் இந்த பள்ளியை ஒரு இலவச கல்வியை கொடுக்கக்கூடிய பள்ளியாகத்தான் இருக்கும். அதற்கு தமிழ்நாடு காந்தி நினைவு நிதி உத்தரவாதம் அளித்து இந்த கட்டிடங்களையும் கட்டிடங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வசதிகளையும் செய்து கொடுத்த பிரிமியர் குழும நிறுவனங்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக ஜே.பி. ஜான் தினகரன்.